Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டிஃபன் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். வெண் பொங்கல். அதுக்கு வந்து சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சாம்பார். இது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போது பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ஐட்டம் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த டிஃபன் செய்கிறதுக்கு நான் பச்சரிசி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஒரு கப் போட்டுக்கலாம். இது கூட வந்து அரை டம்ளர் பாசி பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இந்த பாசி பருப்பை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ரைஸையும் இந்த பருப்பையும் வாஷ் பண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்க, அந்த பருப்பு நான் போட்டிருக்கேன் வானில. இப்போ இதை நம்ம வறுத்துக்கலாம். அந்த பச்சை வாசனை போகணும், அதுக்காக தான் லைட்டாக நம்ம வறுத்து எடுத்து பொங்கல் செய்யும் போது பொங்கல் நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும் நம்மளுக்கு. பாருங்க, அவ்வளோதான். லைட்டாக வறுத்தாச்சு, அவ்வளோதான். வறுத்துட்டு இப்போ நம்ம அந்த ரைஸ் கூட நம்ம இந்த பருப்பை சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 தண்ணி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் இதை நம்ம அப்படியே ஊற வச்சுக்கலாம். சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு பொங்கல். இப்போ நம்ம இதை அலசி எடுத்துட்டோம். இப்போ தண்ணி விட்டு 10 நிமிஷம் இது ஊறட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம குக்கரில் அந்த ஊறின அரிசியும் பருப்பையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ 1.5 டம்ளர் நம்ம அரிசி ஒரு டம்ளர், பருப்பு அரை டம்ளர், 1.5 டம்ளர் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இந்த 1.5 டம்ளருக்கு நம்ம 3 கிளாஸ் தான் ஆக்சுவலாக ஊற்றணும். அதாவது அந்த கப்பில் நம்ம எடுத்த மெஷர்மெண்ட் கப்பில் 3 கப் ஊற்றணும். நம்ம எக்ஸ்ட்ராவாக 2 கப் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1.5 கப் தான் சேர்க்க போகிறேன். நல்லா குழஞ்சி வேணும் அப்படின்னா நம்ம கூட ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 4.5 கப்பு தண்ணி விடுறோம். இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 4.5 கப் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப மஞ்சள் நமக்கு தேவையில்லை, அதனால லைட்டாக சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இந்த பொங்கலுக்கு வேண்டிய உப்பு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இப்போ நம்ம இதுக்கு ஒரு 4 விசில் வெயிட் போட்டுடலாம். 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த பொங்கலுக்கு ஒரு ஸ்பெஷல் தாளிப்பு கொடுத்துக்கலாம். பாருங்க, பொங்கல் நல்லா வெந்து கரெக்டாக வந்திருக்கு. அருமையாக வெந்து நல்லா குழஞ்சே வந்திருக்கு. இப்போ நம்ம இது கூட தாளிப்பு சேர்க்கணும். இப்போ அதுக்கு நம்ம வாணலி வச்சாச்சு. இப்போ ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கோம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இப்போ இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி துண்டுகளை சேர்க்கலாம். இந்த இஞ்சி போடும்போது பொங்கல் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதனால நம்ம இஞ்சி ஒரு ஆஃப் இஞ்சி இஞ்சை வந்து பொடிசாக கட் பண்ணிட்டு நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம வேற எந்த காரமும் சேர்க்கறது இல்லை, அதனால இந்த மிளகு நமக்கு பொங்கல்ல நல்லா இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கோம். இப்போ முந்திரி, உடைச்ச முந்திரி இருந்தது, அது 20 சேர்த்துருக்கோம். சேர்த்து முந்திரி நம்ம இன்னும் கம்மி பண்ணாலும் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சமாக வெந்து வரட்டும். கலர் வந்த உடனே நம்ம பொங்கல்ல இப்போ சேர்த்துக்க போகிறோம். அதை இப்போ பொங்கல்ல வந்து நம்ம தாளிப்பை சேர்த்துட்டு கலந்து விடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான கமகமன்னு நமக்கு வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் கொசுன்னு சொல்கிறாங்க. எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த கத்திரிக்காய் சாம்பார் செய்யறதுக்கு நம்ம 2 கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கோம். நீட்டமாக உள்ள கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய் 2 எடுத்து வச்சிருக்கோம். இதுக்கு வந்து நம்ம அரை கப்பு பாசிப்பருப்பு, அரை கப் துவரம்பருப்பு சேர்த்து தான் நம்ம இந்த சாம்பார் செய்ய போகிறோம். இந்த சாம்பார் வந்து நமக்கு பொங்கல், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம பருப்பு வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். அரை கப் துவரம்பருப்பு, அரை கப் பாசிப்பருப்பு. இப்போ வாஷ் பண்ணிட்டு நம்ம குக்கரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ இது கூட இந்த பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணி, இந்த பருப்பு மேலே இருக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இது கூட போதும், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். தண்ணி சேர்த்துட்டு இது கூட நம்ம இந்த பருப்பு வேகிறதுக்கு நம்ம பூண்டு 10 பல் சேர்த்துக்கலாம். சாம்பார் வந்து நல்ல மணமாக இருக்கும். இப்போ மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டுட்டு வெயிட் போட்டுடலாம். போட்டுட்டு 3 விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
3 விசில் விட்டு ஆஃப் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சாம்பாருக்கு நம்ம கடாய் வச்சாச்சு, எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதில் நம்ம வந்து கடுகு அரை டீஸ்பூன் போடலாம். சின்ன வெங்காயம் 15 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட போடலாம், நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நம்ம ஒரு 15 சின்ன வெங்காயம் போட்டுக்கிறோம். இதில் போட்டுட்டு மிளகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும், ஒரு 2-3 மினிட்ஸ் வதங்கட்டும். இது ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த சாம்பார். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு சேர்த்தாச்சு. வரமிளகாய் 2 சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விடலாம். இப்போ இது கூட தக்காளி 2 கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஒரு 3-4 மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி இதில் சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கட்டும். இது ஒரு 3-4 மினிட்ஸ் விடுங்க. அப்போ இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரும். வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயை கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் அந்த கலர் மாறாமல் இருக்கும். இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கத்திரிக்காய் நீட்டமாக இருக்குது, ரொம்ப டேஸ்டாக இருக்கும் சாம்பாருக்கு. சீக்கிரமாகவும் வெந்துடும் இந்த கத்திரிக்காய். இப்போ இந்த காயை நம்ம இது கூட சேர்த்து நம்ம நல்லா கிளறி விடலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கும் போதே இந்த காய் நல்லா வெந்து வந்துடும். நம்ம ரொம்ப நேரம் காய் வேகிறதுக்கு விடணுங்கிறது இல்லை. இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு 3/4 டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். இதெல்லாம் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த டிஃபனுக்கு நம்ம செய்யும் போது ரொம்ப காரம் சேர்க்க தேவையில்லை, மைல்டாக இருந்தாவே போதும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துட்டோம். இஞ்சி ஒரு கால் துண்டு இஞ்சி நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம வெந்து நம்ம குக்கரில் பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அது வெந்துருச்சு. இப்போ அந்த பருப்பை நம்ம அப்படியே கரண்டியில் மசிச்சுட்டு நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். நல்லா வெந்திருக்கு பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே மசிச்சு விட்டுட்டு நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ரொம்ப தண்ணியாக போயிடாமல் நம்ம அளவான தண்ணி சேர்த்துக்கலாம் சாம்பாருக்கு. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா நம்ம இதை கலந்து விடலாம். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி நம்ம ஊற வச்சுருக்கோம். அந்த நெல்லிக்காய் சைஸ் புளியை நம்ம வந்து நல்லா கரைச்சிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு வேண்டிய எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு 5 to 7 minutes நல்லா கொதி வந்துடும். அவ்வளோதான், நமக்கு வந்து அருமையான சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு பொங்கலுக்கு. இப்போ இதில் நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு Happy Traditional சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.